Rishi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமுதவல்லி அம்மன் சமேத ஶ்ரீ அமுதலிங்கேஸ்வரர் தேவஸ்தானம் அருப்புக்கோட்டை. இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை மையப்பகுதியிலே அமைஞ்சிருக்கு. லிங்கம் அம்மன் கோயில் வந்து மையப்பகுதியிலே அமைஞ்சிருக்கனால அதை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நாலு ரோடு சந்திப்புலேயே இந்த கோயில் முக்கிலே இருக்குது. லிங்கமும் அம்மா அம்மாவும் ஜோடியாக காட்சி தர்றதாக இந்த கோயிலில் விசேஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. போய் பார்த்துட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அம்மாவோடைய அருளும் அப்பாவோட அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ரிஷி டிவி மூலியமாக நீங்கள் பார்க்குறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். ரிஷி டிவி வளர ஆதரவு தாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் மிக்க நன்றி. விசேஷமான கோயில்னு சொல்கிறாங்க, அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. அருப்புக்கோட்டை மைய பகுதியிலே அமைஞ்சிருக்கு கோயில். தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது. தெப்பக்குளம். சுற்றுலா தலங்கள், கோயில் ஸ்தலங்கள், ராசி பலன், அதிர்ஷ்ட சம்பந்தமானது, இது அனைத்தும் நம்ம சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். மிக்க நன்றி. Rishi TV.